ஹேய், என்ன மச்சான், ஓப்பன் சர்ஜரியா? எப்படிடா?
அட ஆமாம் மச்சான், ஓப்பன் சர்ஜரியே தான். இப்போ நடக்கிற சம்பவத்தை மட்டும் நீ பாரேன், நீயே மிரண்டுருவ.
என்னடா சொல்கிற?
அட ஆமாம் மச்சான், டாக்டர் மட்டும்தான் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ண முடியுமா? நாமளும் நம்ம ஃபீல்டில் கெத்து தான்டா. இப்போது என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்லெட் வால்வு கேப்பை வந்து நீ கழட்டிட்டு வண்டியை வந்து ஐடியலில் வச்சுட்டு நீ வந்து ஆயில் தெரியுதா, வெளியே வந்து அவுட்டில் வந்து தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணும். உனக்கு ஆயில் தெரிச்சிட்டா ஓகே, வண்டி வந்து பர்ஃபெக்டாக oil pump ஒர்க் ஆகுது. இப்போ ஆயில் மட்டும் உனக்கு வெளியே வரல அப்படின்னா உன் ஒன் oil pump உன் வண்டியில் ஒர்க் ஆகலை, உன் வண்டி சீஸு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு, வேலையே முடிஞ்சுச்சு, வண்டி சீஸு, இன்ஜின் வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் செலவு வைக்கும். இதை வந்து நீ கரெக்டாக பார்த்து செக் பண்ணிக்க. அதுக்கு தான் இந்த வீடியோ இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன், எல்லோரும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. Okay, thank you, thanks for your support.